ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ஜாக்கெட்டுக்கு பட்டியில் ஊக்கும் ஐயும் கட்டுறது எப்படின்னு பார்க்கலாமா? வாங்க. அதுக்கு நான் ஒரு ஜாக்கெட்டில் இந்த மாதிரி மார்க் பண்ணி வச்சுருக்கேன். 5 மார்க் வரா மாதிரி சென்டர் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். நீடிலில் வந்து 4 த்ரெட்டு போட்டு கோத்து எடுத்து வச்சுருக்கேன். சரிங்களா? இப்போ வந்து சென்டர் மார்க்லேருந்து டிவைட் பண்ணி நான் இப்போ ஊசியை தைச்சிட்டு வரேன். இப்போ பாருங்கள், ஒரு 1/8 தைச்சதுக்கப்புறம் 1/8 அளவுக்கு இந்த பக்கம் குத்தி எடுத்துக்கிறேன். இதை நான் கீழெல்லாம் குத்தி எடுக்கலை, மேலேயே திக்காக 2 லேயரில் வரா மாதிரி குத்தி எடுத்துருக்கேன். சரிங்களா? இப்போ நம்ம ஆரம்பித்தோம் பார்த்திங்களா, அந்த இடத்துலையும் அதே 1/8 வரா மாதிரி குத்தி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா 4 த்ரெட்டாக வந்து அது திக்னஸாக இருக்கும். அடுத்து வந்து நம்ம அப்படியே அந்த ஹோல்ஸில் விடக்கூடாது. நம்ம கட்டை விரலுக்கு இப்படி இந்த நூலை சுற்றி எடுத்த மாதிரி வச்சு நம்ம ஏன் ஒரு ஒரு முடிச்சு போடுவோம், அப்போ தான் அது வந்து செயின் தையல் மாதிரி அழகாக உட்காந்துட்டு வரும். இப்போ நம்ம இந்த மாதிரி இழுக்கும்போது என்னன்னா அந்த கெட்ட விரல் நீங்கள் லேசாக எடுத்திங்கன்னா போதும். பாருங்கள், அப்படியே வந்து ஒரு முடிச்சு மாதிரி வந்து விழும். இந்த முடிச்சை கையோடு அப்படியே டைட் பண்ணிக்கிட்டே வரணும். நம்ம போடுற ஒவ்வொரு முடிச்சுமே 2 நூலுக்கும் நடுவில் அந்த ஊசியை விட்டு எடுக்கும்போது இந்த கட்டை விரல்லேருந்து அப்படியே ஒரு தையல் போடுற மாதிரியே நீங்கள் அந்த மாதிரி பண்ணிகிட்டே வரணும். ஏன்னா ஊசியை விட்டுட்டு ஒரு சிலர் ஊசிக்கு மேலே அந்த நூலை சுற்றுவாங்க. அப்படி பண்ணுறதை விட நீங்கள் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். இந்த மாதிரி பண்ணி லாஸ்ட் எண்டு வரும்போது டைட் பண்ணிக்கோங்க. கீழ்ப்பக்கமாக கொடுத்து நிறைய பேர் முடிச்சு போட்டு கட் பண்ணி எடுப்பீங்க. அந்த மாதிரி எடுக்காமல் நல்ல பக்கம் நம்ம சென்டர் மார்க் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு டிவைட் பண்ணி அதுக்கு கீழே அந்த ஊசியை குத்துற மாதிரி குத்தணும். பாருங்கள், உள்பக்கமாக சிங்கிள் லேயரில் குத்திக்கிட்டே வந்து சொருகிற மாதிரி நீங்கள் சொருகினாலே அது வரும், அது அழகாக. இப்போ மேல் பக்கம் அந்த சென்டர் மார்க்கை டிவைட் பண்ணி அந்த ஊசியை வந்து நம்ம வெளியே எடுக்கணும். புரியுதுங்களா? இப்போ நம்ம அப்படியே எடுத்துகிட்டு வந்து சென்டர் பண்ணி எடுத்துருக்கோம். இப்போ உள்ளே பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு தையல்லாம், அதாவது இந்த நூல்லாம் தெரியாது. சரிங்களா? இப்போ இந்த பக்கம் நம்ம குத்தும்போது அதை டிவைட் பண்ணி அதே ஒரு 1/8 நம்ம குத்திக்கணும். ஏன்னா அதுதான் உங்களுடைய திக்னஸாகவே இருக்கும். அந்த மாதிரி குத்தி எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்துகிட்டு எப்பவும் போல் 2 தையலுக்கும் நடுவில் அந்த ஊசியை விட்டு நம்ம அந்த சுருக்கு தையல் மாதிரி அப்படியே போட்டுக்கிட்டே வந்துடலாம். இது பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். நமக்கு அப்பப்போ நூல் எடுத்து எடுத்து கட் பண்ணி கட் பண்ணி தைக்கிற வேலையும் இருக்காது. நம்ம ஒரு முறை நீங்கள் கோத்திங்கனாலே நீங்கள் எல்லாமே இதே மாதிரி அழகாக நீட்டாக தைச்சி எடுத்துக்கலாம். ஆனால் அந்த அப்பப்போ எடுக்கும்போது நீங்கள் டைட் பண்ணணும். அந்த சுருக்கு முடிச்சு விழும்போதெல்லாம் நீங்கள் லேசாக அதை டைட் பண்ணிகிட்டே வரணும். சரிங்களா? இப்போ பாருங்கள், நம்ம அழகாக தைச்சி முடிச்சிட்டோம். இதை உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல. நான் லாஸ்ட்டாக ஒரு ப்ளைன் பீட்டில் உங்களுக்கு நான் இதோடைய ஃபினிஷிங் எப்படி இருக்குன்றதை போட்டு காட்டுறேன். இப்போ ஐ கட்டும்போது பார்த்திங்கன்னா இதுவுமே அதேமாரி தான். நம்ம கட் பண்ணி கட் பண்ணி எடுக்க போகிறதில்ல. நீடில் நம்ம 4 பட்டையாக கோத்து வச்சுருக்கோமா, அதே நீடில் தான். இப்போ பெரிய நீடில் எடுத்து நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு ஹோல்ஸ் ஒன்று போட்டுக்கிறோம். நம்ம ஊக்கில் அந்த மண்டை பகுதி இருக்குது பார்த்திங்களா, அது எந்த அளவுக்கு வித்து இருக்குன்னு பார்த்துட்டு, ஏன்னா ஊக்குலேயே நிறைய வகை இருக்குது, ஒன்று ஒன்று குட்டி குட்டியாக இருக்கும். அந்த மாதிரி இருக்குதுன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் ஹோல்ஸ் போடணும். இப்போ என்கிட்ட இருக்கிறது பார்த்திங்கன்னா நல்லா தெரியும், கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கும்.
இப்போ அதுக்கேற்ற மாதிரி நான் ஹோல்ஸ் போட்டு சொருகியிருக்கேன். இது சொருகும் போது நம்ம பட்டி அடித்து திருப்பி இருப்போம் பார்த்தீங்களா, ஒரு ஓரத்தையில் போட்டு திருப்பி இருப்போம் இல்லையா, அந்த ஓரத்தையிலுக்கு கீழே வரா மாதிரி கரெக்டாக அந்த மண்டை பகுதி அங்கே உட்கார்ற மாதிரி குத்தி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அது வந்து ஒரு ஈவனாகவும் தெரியும், நம்ம கரெக்டாக குத்திட்டு வரோம் அப்படின்னு. இல்லைன்னா அன்ஈவனாக இருக்க மாதிரி வரும். இந்த மாதிரி அந்த தையலை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே நீங்கள் குத்தி குத்தி எடுத்திங்கன்னா அது வந்து அழகாக ஒரே ஈவனாக இருக்கும் பார்க்குறதுக்கு. சரிங்களா? இப்போ நம்ம மண்டை பகுதியில் நம்ம தைக்க போகிறதும் கிடையாது. அந்த ரிங்கு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, நம்ம அதில் தான் அந்த தையலும் தைப்போம். அதனால் இன்னுமே நமக்கு வேலை சீக்கிரமாக முடியும் இந்த மாதிரி செய்யும்போது. இப்போ பாருங்கள், இதே மாதிரி நான் எல்லாத்துக்கும் அந்த மண்டைக்கு நேராகவே அந்த தையலை வச்சு தான் நான் பேஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம ஊக்கு எல்லா ஊக்குமே கோர்த்து முடிச்சிட்டோம். இப்போ நீடிலாம் அதே மாதிரி 4 பட்டை தான் நான் கோர்த்து வச்சுருக்கேன். ரிங்கு தான் தைக்க போகிறோம், மண்டையில் தைக்க போகிறது இல்லை. சரிங்களா? ஆனால் ஒரு ஒரு ரிங்குக்குமே நீங்கள் 4 4 சுருக்கு முடிச்சு போடுற மாதிரி தைக்கணும். ஒரு ரிங்குக்கு 4 முடிச்சு அப்படின்ற மாதிரி ஒரு கணக்கு வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு திக்காகவும் இருக்கும், நல்லா பார்க்குறதுக்கு க்ரிப்பாக இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு அது கழண்டுலாம் வராமல் இருக்கும். அதனால் இப்போ ஒரு ஒரு ரிங்குக்குமே 4 4 இது போட்டிருக்கோம். போட்டுட்டு இதையுமே நீங்கள் கட் பண்ணி எடுக்க தேவையில்ல. இந்த மாதிரி அப்படியே சிங்கிள் லேயரில் சொருகி அடுத்த ரிங்கு வருது பார்த்திங்களா, அந்த இடத்துக்கு அதை கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்துட்டு அங்கேருந்து மறுபடியும் ஒரு சுருக்கு முடிச்சு போட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு ஊக்குலேருந்து இன்னொரு ஊக்குக்கு போகும்போதும் சரி, ஐ கட்டும் போதும் சரி, நம்ம வந்து ஒரு சுருக்கு முடிச்சு ஒன்று போட்டுட்டு தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து ஒரே கண்டினியூஸாக கொடுக்குறோம் இல்லையா, அதனால். இப்போ இது நம்மளுடைய ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா,
இந்த மாதிரி தாங்க இருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.